வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தைலாபுரம் நோக்கி படையெடுத்த தமிழகத்தினுடைய அமைச்சர்களின் வாகனங்கள் ஏன், எதற்கு, நடக்கவிருப்பது என்ன என்பது குறித்துதான் விரிவாக விவரிக்க இருக்கிறது இன்றைய காணொளி. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்துதலின் பேரில் தமிழகத்தினுடைய அமைச்சரான பொன்முடி அவர்களின் வாயிலாக ஒரு தகவல் என்பது தற்போது மிக முக்கியமா வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த தகவல்னா, இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 இன்னுயிர் தியாகிகளுக்கு விழுப்புரம் மாவட்டத்துல தமிழகத்தினுடைய அரசின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நீண்ட நாள் கோரிக்கையின் விளைவாக ஒரு மணிமண்டபம் என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மணிமண்டபத்தை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்திற்கு 29ஆம் தேதி வராங்க. இந்த 29ஆம் தேதியில இந்த மணிமண்டபத்தை திறக்க வேண்டும் என்று ஏற்கனவே திட்டமிட்டிருக்கிறாங்க. திட்டமிடக்கூடிய அந்த தருணத்துல vanniyar சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாமே இன்னும் ஒரு முக்கிய கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. என்ன அந்த கோரிக்கைனா, நீங்க இடஒதுக்கீடு இன்னும் தரல, வன்னியர்களுக்கு பெருமளவுல எதுவும் நீங்க உங்களுடைய அரசாங்கம் அமைந்ததற்கு பின்பாக செய்யவில்லை என்கிற ஒரு பேச்சு என்பது எல்லா இடத்துலயுமே ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பா vanniyar சமுதாய மக்கள் மத்தியில கொந்தளிப்போட இது அமைய பெற்றிருக்கின்றது. ஆகையினால நீங்க இந்த இடஒதுக்கீடு போராளிகளுக்கான மணிமண்டபத்தை திறக்கக்குள்ள மருத்துவர் ஐயா அவர்களை கூப்பிட்டு நீங்க மணிமண்டபத்தை திறந்தீங்கன்னா எல்லோருக்குமே அது ஏதுவா இருக்கும். நாளைக்கு நாங்களே போயிட்டு ஒரு இடத்துல ஓட்டு கேட்க போறோம், இதுலயும் அவங்களுடைய சுயநலம் இருக்கு, நாங்களே போயிட்டு அவங்களுடைய இடத்துல ஓட்டு கேட்க போறோம், அப்ப வந்து நாங்க இதை சொல்லுவோம், மருத்துவர் ஐயா அவர்களை வர வச்சு நாங்க மணிமண்டபத்தை திறந்திருக்கிறோம், அதிமுக திறந்ததா இல்ல வேற யாராவது திறந்தார்களா, இதுதான் திமுகவினுடைய சமூக நீதி ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று நாங்கள் வாக்குகள் கேட்குவதற்கு இயல்பா இருக்கும். இப்ப ஊராட்சி தேர்தல்லாம் வருது, ஆகையினால நீங்க ஐயாவுக்கு அழைப்பு கொடுத்து ஐயாவை நிச்சயமா கூப்பிட்டு வந்து இந்த மணிமண்டபத்தை திறக்கிறோம்னு சொல்லிட்டு vanniyar சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே முதலமைச்சர்கள்ட்ட தெரிவிச்சிருக்கிறாங்களாம். இதனை அடுத்து முதலமைச்சர் அவர்களுமே இன்னும் அவங்களுடைய நெருக்கத்துல சில அமைச்சர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாம் இது குறித்த விமர்சனத்தை விவாதத்தை கேட்டிருக்கிறாரு. எப்படி இருக்கும், இது சரியா இருக்குமா, ஐயாவை கூப்பிடலாமா, ஐயாவுடைய தலைமையில அதை செய்யலாமான்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள அவங்களும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இல்ல இல்ல ஐயாவை கூப்பிடுறதா சரியா இருக்கும், ஐயா வந்து அந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் நின்னா கூட நம்ம வந்து அது தேர்தலுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா முடிவெடுத்து தற்போது ஐயா அவர்களை பார்க்க தைலாபுரம் நோக்கி படையெடுத்திருக்கிறாங்க.
ஒரு குறிப்பிட்ட அமைச்சர்கள், வன்னிய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள், இன்னும் சில அமைச்சர்கள். இது குறித்த தகவலை தான் பொன்முடி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். மணிமண்டபம் என்பது ஐயாவுடைய தலைமையில முன்னிலையில தான் திறக்கப்படும். நிச்சயமா ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக நாங்கள் அழைக்கவிருக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த தகவலையுமே கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில தமிழகத்தினுடைய அமைச்சர்கள் குழு என்பது மருத்துவர் ஐயா அவர்களை சந்திச்சு இதற்கான ஒரு விடயத்தை எடுத்துரைத்து ஐயா அவர்களுக்கு அழைப்பு விடுக்க தயாராக இருக்கிறாங்க, ஆயத்தமாகி இருக்கிறாங்க. பாமகவினுடைய தரப்புல இதுக்கான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது தொண்டர்கள் மத்தியிலுமே இருக்குது. ஐயா போவாங்களா இல்ல வேற ஏதேனும் காரணம் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா என்ன பண்ணுவாங்க அப்படின்றத உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஐயா வந்து மணிமண்டபம் திறக்கிறதுக்கு போனா கூட பல ஊடகங்கள் பட்டு பட்டுன்னு என்ன பண்ணிடுவாங்க, விவாதத்துல உட்காந்துட்டு முதலமைச்சர் அவர்களுடன் மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணியா, பாஜகவுடன் உடைப்பா என்பது போன்ற பல்வேறு சித்தரிப்புகளை இந்த ஊடகங்கள் செய்யறதுக்கு மிக தெளிவா தயாரா இருக்கிறாங்க. இந்த சூழல்ல மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமா அமையுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மணிமண்டபத்தினுடைய வடிவமைப்பு அப்படிங்கிறது மார்பளவு சிலை இருக்கின்றது, அவங்களுடைய பெயர் எல்லாமே இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறு இடம்பெற்றிருந்தாலும் கூட அவர்களுடைய எண்ணத்தில் இடம்பெற்றிருப்பது ஒண்ணுதான், இது அரசியல் ஆதாயத்திற்காக தேர்தல் நேரத்துல இதை ஒன்ன வச்சே போதும், எதுவும் செய்யாத இருக்கக்குள்ளே நாங்க ஆட்சிக்கு வந்தா இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொன்னா அந்த மக்கள் ஏமாந்து போய் நமக்கு ஓட்டு போட்டாங்க. இப்ப நம்மள்ட்ட மணிமண்டபம் இருக்குது, இதை பெரிய திரையில ப்ரொஜெக்டர் வச்சு நம்ம ஊரு பூரா பரப்புவோம், மாவட்டம் தோறும் பரப்புவோம், வன்னிய சமுதாயம் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலும் பரப்புவோம், இதை வச்சு ஓட்டு வாங்கலான்ற ஒரு எண்ணத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த மணிமண்டபம் என்பதும் திறக்கவிருக்கிறது. எனவே வன்னிய சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய பாட்டாளி உறவுகள், இளைஞர்கள் எல்லாமே மிக தெளிவாக திமுகவினுடைய நயவஞ்சகத்தை புரிந்து கொண்டு அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.